பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுடன் தனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி இருபத்தி ஓராவது பதிவு ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் இன்று ஒலிபரப்பானது. இதில் பேசிய பிரதமர், உலகம் முழுவதும் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்களும் துணை நிற்கிறார்கள் என்றும், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைத்தே தீரும் என்றும் உறுதிபட தெரிவித்தார். இந்தியாவின் விண்வெளி திட்டங்கள் பற்றி குறிப்பிட்ட அவர், விண்வெளித்துறையில் இந்திய இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலம் அத்தியாயங்களை படைத்து வருவதாக கூறினார். எதிர்காலத்தில் விண்வெளித்துறையில் பல புதிய வாய்ப்புகள் உருவாகும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நூற்று நாற்பது கோடி மக்கள் ஒன்றிணைந்து ஒரு இயக்கத்தோடு இணையும் போது அதன் தாக்கம் மிக பெரியதாக இருக்கும் என்று கூறிய பிரதமர் நரேந்திர மோடி, அதற்கு ஒரு உதாரணமாக தாயின் பெயரில் ஒரு மரம் இயக்கம் விளங்குகிறது என்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்தார். பூமியின் நலனை பேணி காக்கவும், சுற்றுச்சூழல் மாற்றத்தின் சவால்களை எதிர்கொள்ளவும், நமது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் மரங்களை பாதுகாப்பது மிகவும் அவசியம் என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, இதனால் கண்டிப்பாக மக்கள் அனைவரும் தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் காப்பி பயிர் செய்து வந்த திருவீர அரசு என்பவர் கொடைக்கானலில் விளர்ச்சி மரங்களை பயிரிட்டு மகசூல் அடைந்திருப்பதை பிரதமர் பெருமையுடன் தெரிவித்தார். அரபிக்கடலில் இந்திய கடற்படை போர்க்கப்பல்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. எத்தகைய சூழ்நிலையையும் எந்த நேரத்திலும் எந்த சவாலையும் சமாளிக்கும் வகையில் இந்திய கடற்படை தயாராகி வருகிறது. நீண்ட தூர இலக்கை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகள் இந்திய போர்க்கப்பல்கள் மூலம் சோதனை செய்யப்பட்டு வருகின்றன. தேச நலனை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள கடற்படை கப்பல்கள் மேற்கொள்ளும் இந்த சோதனை காட்சிகளை இந்திய கடற்படை வெளியிட்டுள்ளது. சர் பி டி தியாகராயரின் நூற்று எழுபத்து நான்காவது பிறந்த தினத்தையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீதி கட்சியின் நிறுவனர்களுள் ஒருவராக இருந்து தம்மை தேடி வந்த முதலமைச்சர் பொறுப்பையும் மறுத்த மாண்பாளராக உயர்ந்தவர் சர் பி டி தியாகராயர் என்று தெரிவித்துள்ளார். கல்விக்கூடங்கள், தெருவிளக்குகள், குடிநீர் இணைப்பு, மதிய உணவு திட்டம் என்று சென்னை மாநகரின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியவர் அவர் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எவருக்காகவும் தமது இயல்பை மாற்றிக்கொள்ளாத வெள்ளுடை வேந்தர் என்ற பெயர் பெற்றவர் சர் பி டி தியாகராயர் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சிக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வலுவான கொள்கை அடித்தளம் அமைத்தவர் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ்நாடு சைபர் கிரைம் காவல்துறை பிரிவின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தி போலி சமூக வலைதள கணக்குகள் இருப்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சில நேர்மையற்ற நபர்கள் சைபர் கிரைம் காவல்துறையின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தி போலியான சமூக ஊடக கணக்குகளை உருவாக்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பத்து போலி இன்ஸ்டாகிராம் மற்றும் நான்கு எக்ஸ் வலைதள கணக்குகள் கண்டறியப்பட்டு அவற்றை முடக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
மும்பையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு வந்த பனிரெண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டன. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. ஈரான் துறைமுக வெடிவிபத்தில் பலியானோர் எண்ணிக்கை பதினான்காக அதிகரித்த நிலையில் காயமடைந்த எழுநூற்று ஐம்பது பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தெற்கு ஈரானில் பந்தர் அப்பாஸ் அருகே உள்ள ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் நேற்று எரிபொருள் டேங்கர் வெடித்து விபத்து ஏற்பட்டது. ஹார்மோஸ்கான் மாகாணத்தில் உள்ள இந்த துறைமுகத்தில் எரிபொருள் டேங்கர் வெடித்ததற்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. இதுகுறித்து ஈரான் அதிபர் மசூத் பெஷேஸ்கியன் சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் விபத்துக்கான காரணங்களை விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யுக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரிய துருப்புக்கள் மாஸ்கோவுடன் இணைந்து போரிடுவதை ரஷ்யா முதன்முறையாக உறுதிப்படுத்தியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி குர்ஸ்க் எல்லைப் பகுதியில் வடகொரிய வீரர்களின் பங்கு இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் வடகொரியா இதனை உறுதிப்படுத்தவில்லை. மாஸ்கோவின் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக கடந்த ஆண்டு அக்டோபர் முதல் வடகொரியா சுமார் பதினோராயிரம் துருப்புக்களை யுக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக தென்கொரியாவும் அமெரிக்காவும் நம்புகின்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன்னுக்கும் இடையிலான கூட்டு ஒப்பந்தம் கடந்த ஆண்டு நடந்த உச்சி மாநாட்டின் போது கையெழுத்தானது. அதில் தாக்குதலுக்கு உள்ளானால் உடனடியாக இராணுவ ஆதரவை வழங்க இரு தலைவர்களும் உறுதியளித்தனர்.